லக்னோ அணிக்கு கேப்டனாக தேர்வான அதே நேரத்தில் தற்போது இந்திய அணியில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார் rishabh pant. உலகமே மிரண்டு போன மிரட்டலான மேட்ச். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான முக்கியமான கிரிக்கெட் தொடர் நாளை மறுதினம் தொடங்க இருக்கிறது. இந்தியாவில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் 5 T20 போட்டிகளிலும் 3 ஒருநாள் போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை ஏற்கனவே BCCI அறிவித்தும் விட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் போட்டிகளிலும் பங்கேற்று விளையாடி வருகிறது. ஆக இப்படியாக இந்த இரு அணி வீரர்களும் பயிற்சி போட்டியில் ஒருபுறம் விளையாடி வர, அதே சமயம் IPLஇல் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னா, நடந்து முடிந்த IPL ஏலத்தில் லக்னோ அணி ரிஷப் பண்டை 27 கோடி கொடுத்து ஏலத்தில் எடுத்திருந்தது. அதாவது IPL வரலாற்றிலேயே இதுதான் ஒரு வீரரை அதிக தொகை கொடுத்து விலைக்கு வாங்கிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அந்தளவுக்கு ரிஷப் பண்டிற்கு கோடிகளை வாரி வழங்கியிருக்கிறது லக்னோ அணி. இந்த நிலையில்தான் சற்று முன்பு லக்னோ அணிக்கு rishabh pant கேப்டனாக அணியை வழிநடத்துவார் என்று லக்னோ அணி நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இப்படியாக லக்னோ அணியின் கேப்டனாக rishabh pant அறிவிப்பு வெளியான அதே நேரத்தில் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக நடைபெற்று வந்த சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம rishabh pant உலகையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார். ஆமாங்க, அது என்னன்னா, இந்த இரு அணிகளும் பங்கு பெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி 20 ஓவர்கள் முடிவில் 202 ரன்கள் எடுத்துவிட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ சூப்பராக சேசிங் செய்து கடைசி ஓவர் வரை வர, ஆனால் கடைசி ஓவரில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தோல்வியின் விளிம்பிற்கே சென்றது. அந்த சமயம் ஒரு கட்டத்தில் கடைசி 3 பந்தில் 16 ரன்கள் எடுத்தால் இந்திய அணி வெற்றி பெறும் என்ற கடினமான சூழ்நிலை உருவானது. அப்போது அந்த கடைசி 3 பந்தை எதிர்கொண்டதோ நம்ம rishabh pant தாங்க. இவர் முதல் பந்தில் பவுண்டரியும் அடுத்த 2 பந்துகளில் அடுத்தடுத்து சிக்சர்களையும் பறக்கவிட்டு த்ரில்லான அந்த மேட்சில் இந்திய அணிக்கு மிரட்டலான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். ஆக இந்த சம்பவம்தான் தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகுக்கும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதிலிருந்தே தெரிகிறது இனிமேல் ரிஷப் பண்டிற்கு அதிர்ஷ்டம் ஆரம்பித்து விட்டது என்று. சரி, நீங்க சொல்லுங்க, ரிஷப் பண்டின் இந்த அதிரடி ஆட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.